ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு பார்த்தீங்கன்னா அடுத்து குட்டி, அதாவது பெரிய சமோசா சின்ன சமோசான்னு நம்ம மாடல் சொல்லுவோம். இந்த மாடல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி சேனலில் வந்து தைக்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா இதோட அவுட்புட் வந்து செமையாக இருக்கும். தமிழ்லைன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க என்ன மாடல்னு. சேம் அதே மாடல் தான் நம்ம இப்போ தைக்கிறோம். ப்ளவுஸும் மாடலும் ஒரே மாதிரி இருக்க போகுது, ஒரே கலர்லேயே இருக்க போகுது. இதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்க போகுது. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைங்கிற பட்டனை வந்து அமுத்தி விட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த சமோசா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கும்போது சின்ன சமோசா வந்து ரெடி ஆயிரும். நான் உங்களுக்கு புரியும்படியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இப்படி சொல்கிறோம். இல்லைன்னா இதை ட்ரையாங்கிள் ஷேப் அப்படின்னு சொல்லுவோம். பிக் ட்ரையாங்கிள், ஷார்ட் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சின்ன சைஸு பெரிய சைஸு, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாடல் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்க போகுது. இந்த மாடலை பார்த்துட்டு நீங்களும் வந்து தைச்சிட்டு நமக்கு ஃபோட்டோ வந்து எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. அதில் ஏதாவது குறை நிறைய இருந்துச்சுன்னா சொல்லித்தரேன். சூப்பராக வந்து நீங்களும் தைச்சி பழகிக்கலாம். பார்த்தீங்களா, ரெண்டு டைப்பான சமோசா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேக் தட்டு எடுத்துங்க. பேக் தட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்பவுமே வந்து நம்ம ஸ்டைலில் மார்க் பண்ணிக்கிறோம். கெட்ட பக்கம் மார்க் பண்ணிட்டோம், கீழே தூக்கி திருப்பி போட்டாச்சு. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் லைனிங்கில் வந்து கழுத்து வந்து வெட்டிக்கிங்க. இல்லை எனக்கு வெட்டினா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் மார்க் மட்டும் பண்ணிட்டு கூடி வச்சு திருப்பிக்கலாம். பின் இருந்துச்சுன்னா பின் பண்ணிக்கங்க, அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணிக்கங்க. கழுத்து பகுதி மட்டும்தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த கழுத்து பகுதி வந்து எப்படி கரெக்டாக காலஞ்சுனா காலஞ்சு வந்து கரெக்டாக தைச்சிங்க, எச்சு கம்மியாக வந்து தைக்க வேண்டாம். மாடல் தைக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். காலஞ்சுனா காலஞ்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, அதை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம சேனலுடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். மாடல் ப்ளவுஸு, மாடல் ஸ்லீவு, அடிப்படை பயிற்சின்னு சொல்லி டெய்லரிங்கில் எண்ணற்ற வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுடைய பேர் ஆதரவோடு நம்ம நல்லபடியாக நம்ம சேனல் வந்து சூப்பராக வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. 2024 பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான வீடியோக்கள் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் குரூப்பில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது நான் டெய்லரிங் பழகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நீங்கள் ஒரு லைக் ஒன்று பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணால் தான் நிறையா நண்பர்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நிறையா லைக் இருக்குது அப்படின்னா வீடியோ நல்லாயிருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓடிடுறாங்க. அதனால் பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோவில் 70,000 80,000லாம் ஓடி இருந்துச்சு. லைக்கை பார்க்குறோம், லைக் ரொம்ப கம்மியாக இருக்குது, 300 200ன்னு. ஆனால் பார்த்தா 70,000 80,000 பார்த்துருக்காங்க. பார்த்தா எல்லா நண்பர்களும் லைக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் போயிருக்கும். நிறையா நண்பர்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். நிறையா பேர் கற்றுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பாக இருந்திருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஊசியோட வந்து கழுத்தில் வந்து கரெக்டாக வந்து போட்டுவிட்டுக்குங்க. இழுத்துறாதீங்க. அந்த வளைவு எல்லாமே பார்த்திங்கன்னா கவனமாக தைச்சிக்கணும். நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பொறுமையாக நிதானமாக பாருங்கள். பேசுகிறத மட்டுமே கேட்டு நீங்கள் தைக்கிறத பார்க்காம விட்றாதீங்க. செவி கேட்கட்டும், விழி பார்க்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து அவுட்லைன் வந்து நம்ம தைச்சிக்கிறோம். அவுட்லைன் தைக்கும்போது சுருக்கு வராமல் முடிஞ்ச அளவுக்கு தைச்சிக்கங்க. எனக்கு சுருக்கு வர மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. கையோடு போய் அயன் பாக்ஸ் எடுத்து நீட்டாக அயன் பண்ணி அதுக்கப்புறம் தைச்சிக்கங்க. ஏன்னா சில கிளாத்துக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருக்கு வந்துடும். எல்லா கிளாத்துக்கும் வந்து உங்களுக்கு சுருக்கு வருமானு கேட்டால் எனக்கு அது தெரில, எனக்கு தெரிஞ்சு அப்படி வராது. ரொம்ப லேசாக இருக்கிற கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டாக சுருக்கு வந்துடும். அந்த மாதிரி சுருக்கு வர பீஸை வந்து நீங்கள் அயன் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அயன் பண்ணி தைக்க சொல்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு வேலை செய்ய போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே பெல்ட் வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம். என்னடா எப்போவுமே தைச்சி முடிக்கல தான் பெல்ட் அட்டாச் பண்ணுவோம், இன்றைக்கி சீக்கிரமாக அட்டாச் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி தைக்கிற மாடல் வந்து வேறு மாதிரி. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மேலாப்பில் ஒரு ஊசி இடம் வந்து போட்டுட்ருக்குறோம். இந்த ஊசி இடம் வந்து எப்படி போடுறாங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களே அப்படி தான் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார் எனக்கு தனிப்பதிவில், மாஸ்டர் பெல்ட்டு தைக்கும்போது நீங்கள் எல்லாம் ஓகே புரியுது, மூணாவது என்னமோ மடித்து தைக்கிறீங்க, அது எந்த சைடு மடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேது அப்படின்னாங்க. உங்களுக்கு அதான் பார்த்தீங்கன்னா எப்படி மடிக்கிறதுன்னு மடித்து காட்டியிருக்கேன். இந்த வீடியோ வேணாலும் நான் உங்களுக்கு குரூப்பில் போட்டுவிட்றேன், அப்படி இல்லை உங்களுக்கு தனிப்பதிவில் அனுப்பி விட்றேன், பாருங்கள். டைலரிங் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான், புரியல அப்படின்னா அந்த ப்ளவுஸோட அமைப்பே மாறிடும். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் புரியாது. அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்து கூடி நீங்கள் தைச்சி பழகிக்குங்க. நான் ஒரு வாட்டி வீடியோ பார்த்தா எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சில மாடல்கள் ஒரு முறை பார்த்தா கண்டிப்பாக வந்து புரியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மாடல் வந்து தைக்க தெரியாது, நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னு காட்டிக்கு புரியாது. ஒரு முறைக்கு இரண்டு முறையும் கூடி வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு முறை வந்து வீடியோவை ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். ரெண்டாவது முறை வந்து வீடியோவை பொறுமையாக நிதானமாக நிறுத்தி நிறுத்தி பாருங்கள், உங்களுக்கு அழகாக புரியும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த சமோசா பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கிறேன்னு பிடுங்கிட்டேன். இப்போ மறுபடியும் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ ஒரு 3-4 பீஸ் வச்சு எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்காக தைச்சி காட்டணுங்கிறதுக்காக தான்.
இந்த மாடல் முடிஞ்ச அளவுக்கு எல்லா நண்பர்களுமே ட்ரை பண்ணுங்கள். ப்ளவுஸ் பிட்டை வச்சே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். எனக்கு லைனிங் கிளாத் சாரி சில்க் காட்டன்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, மாடல் வந்து அர்ஜென்ட்டாக கொடுத்தாகணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாடலை நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த ப்ளவுஸுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்டான கலர், நல்லா டார்க்கான கலர் எல்லாமே வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாடல் வந்து அழகாக ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். முதல்ல உங்களுடைய ப்ளவுஸுக்கு நீங்கள் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் கஸ்டமருக்கு வந்து தைச்சி கொடுங்க. உங்களுக்கே பிடிக்காமல் நீங்கள் கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தீங்கன்னா அந்த மாடல் வந்து நல்லா இருக்காது இல்லையா? அதனால் ஒவ்வொரு இந்த மாடலை பார்த்தாலும் சரி, முதல்ல உங்களுடைய ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுத்து வெட்டி தைச்சி போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் அடுத்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை பார்த்தும் கூடி நீங்கள் தைச்சும் கூடி கொடுக்கலாம். போன வாட்டி ஒரு அக்கா மலேசியாலேருந்து கேட்டாங்க, தம்பி நான் மலேசியாவில் இருக்கேன், உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்க்குறேன், நான் ப்ளவுஸ் அனுப்பி விட்றேன், எனக்கு தைச்சி கொடுக்குறீங்களான்னு சொல்லி ஒரு அக்கா வந்து மலேசியாலேருந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அனுப்பிக்கலாங்க்கா, தைச்சிக்கலாங்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எத்தனை ப்ளவுஸுங்க அப்படின்னு. ஒரு ப்ளவுஸ் மட்டும் நான் அனுப்பி விட்றப்பா அப்படின்னாங்க. ஒரு ப்ளவுஸ் மட்டும் அனுப்பி விட்டாங்கன்னா நம்ம தைக்கிறது எல்லாமே ஈஸியாக தைச்சி கொடுத்துடலாம். மலேசியாவுக்கு நம்ம இங்கேருந்து கொரியர் அனுப்பி அவங்க இங்கேருந்து அங்கேருந்து அனுப்புறதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா சார்ஜ் நிறையா ஆகும். அதனால் அக்கா நீங்கள் திருப்பூர் வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரு தனியாக, நம்மளோட பர்சனல் நம்பரும் அந்த அக்காவுக்கு கொடுத்துருக்கோம். திருப்பூர் வரும்போது அவங்க நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுவாங்க. அந்த அக்கா நம்மகிட்ட நமக்கு இன்னொரு வாக்கும் கொடுத்துருக்காங்க. நான் உங்கள் கடைக்கு வரேன் தம்பி, நீங்கள் என்னையும் வந்து உங்கள் சேனலில் வந்து வீடியோ எடுத்து போடுங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து என்னோடய ப்ளவுஸ் வந்து அளவு எடுத்து அதை நீங்கள் வீடியோவாக பதிவு பண்ணணும். எனக்கு தைக்கக்கூடிய ப்ளவுஸையும் நீங்கள் கண்டிப்பாக வீடியோவாக போடணும். அது சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடியோவாக போடணும் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அன்பாக கேட்டிருக்காங்க. எப்படி கண்டிப்பாக நீங்கள் நான் வந்து என்னை வீடியோ பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா கேட்குறாங்க. ஏனுங்கக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அக்கா வந்து அவங்க வீட்டில் அந்த அண்ணாட்ட வந்து சொல்லியிருக்காங்களாமா, நான் கண்டிப்பாக திருப்பூர் சேனலில் வந்து நான் வீடியோவாக வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாமா. அந்த அக்கா எப்போ வருவாங்கன்னு தெரியாது. வரும்போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அந்த அக்கா பேர், அந்த அக்கா எங்கேருந்து வந்தாங்கங்கிற டீட்டெயில் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் வந்து நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அளவெடுக்கிறது, உங்களுக்கான தைக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து வீடியோவாக போடணும் அப்படின்னாலுமே கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காகவே நம்ம பிரத்யேகமாக உங்களையும் நம்ம சேனலில் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பதிவு பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்த்து தைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாடலை நீங்கள் நமக்கு வாட்ஸ்அப்பு ஒரு குட்டியாக வந்து ஒரு நிமிஷம் வீடியோவாகவோ அல்லது மினிமம் ஒரு 60 செகண்ட் வீடியோவாவது நீங்கள் எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லி நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணிடலாம். உங்களுடைய கஸ்டமருக்கும் நீங்கள் அதை எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு ஓகே நீங்கள் தைச்சது எல்லாமே நல்லாயிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க.
இப்போ செகண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாவது சமோசா வந்து நம்ம மேலாப்பில் வந்து வைக்கிறோம். இந்த சமோசா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய சமோசா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறங்காட்டிக்கு சீக்கிரமாக தைச்சிடலாம். இந்த ரெண்டாவது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் வேலை வந்து ஹெவியாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நீட்டாக வந்து தைங்க. நம்ம சேனலில் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணலான்னு சொல்லிகிட்ருக்கோம். ஏற்கனவே ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ எல்லாமே போட்டிருக்கோம். இருக்குல்லையே பெரிய சைஸ் ப்ளவுஸ் வந்து நம்ம தைச்சி கட் பண்ணி போடலாம். நிறையா நண்பர்களுக்கு வந்து பெரிய சைஸ் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும்னு தெரியாமலே இருக்கீங்க. உங்களுக்காக இருக்குல்லையே கடைசி சைஸ் என்ன சைஸ் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால், எனக்கு ஏற்கனவே டெய்லரிங் தெரியும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம ப்ளவுஸில் மொத்தம் எத்தனை சைஸ் இருக்குது, கடைசி சைஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியான அளவு கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய அளவில் நாங்கள் ப்ளவுஸ் தைச்சி வீடியோவாக பதிவு பண்ணுறோம் உங்கள் பேரை சொல்லியே. இந்த மாடல் பார்த்தீங்களா, சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்களேன். சுருக்கு வராமல் நீங்கள் பார்த்து கவனமாக தைச்சிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு சுருக்கு வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் உடனே பண்ணக்கூடிய ஒரே வேலை அயன் பாக்ஸ் எடுக்கிறீங்க, அழகாக பொறுமையாக வந்து நீட்டாக வந்து அயன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தைச்சிக்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த சுருக்கு வந்து இல்லாமல் இருக்கும். ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். மேக்ஸிமம் சுருக்கு வராது. ஒரு சில கிளாத்துக்கு வந்து சுருக்கு வரும். சுருக்கு வரக்கூடிய கிளாத்துக்கு மட்டும் நீங்கள் அயன் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பிசுறு வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன சமோசா வச்சேன் இல்லைங்களா, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து நம்ம பிசுறை வந்து அப்படியே வெட்டி விட்டுக்கலாம். வெட்டும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக வெட்டிக்கங்க. கீழே நம்ம மாடலுக்காக வச்சுருக்கக்கூடிய சமோசாவில் அடிபடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொன்றா கூடி நீங்கள் கட் பண்ணிக்கங்க. நான் ரெவண்டாக கட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஒட்டி கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸுக்கு அடி வெட்டுற போது பார்த்து கவனமாக நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு தைக்கிறோம். தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது, மறுபடியும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ பேக்கில் டாட்டெல்லாம் பிடிச்சோம்னா இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம வச்சு காட்டுறோம் பாருங்களேன். கழுத்து பகுதி அதே மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் கழுத்து வந்து நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ கழுத்து பகுதி நீங்கள் நார்மலாக வந்து கழுத்து ஓப்பன் பகுதி வந்து ஒரு 2.75 வைக்கிறீங்க அப்படின்னா இந்த சமோசா மாடல் நீங்கள் தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு சேர்த்தியே தள்ளி வச்சுங்க. 3 இன்ச்சாக வச்சு ஓப்பன் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சாக வைக்கும்போது என்னென்னா நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சமோசா மாடல் வந்து உங்களுக்கு அந்த 1/4 இன்ச்சு கரெக்டாக வந்து கவர் பண்ணிடும். அதனால் நீங்கள் கழுத்து வந்து ரொம்ப அகலமாக போயிடுச்சேன்னு பயந்துக்கவே வேண்டாம். நான் அதை ஃபஸ்ட்டே சொல்லலான்னு வந்து மறந்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சேரீ கலர்லேயே நான் லேஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அண்ட் நைட் டைம் ஆனங்காட்டி கொஞ்சம் வெளிச்சமெல்லாம் இல்லை, லைட்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த லேஸ் வந்து நம்ம தைக்கிறோம். நம்ம எதுக்காக இந்த லேஸ் வந்து மேலாப்பில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சமோசா வந்து நம்ம பிசுறு வந்து வெளியே தெரியாமல் இருக்கணும். அதுக்காகத்தான் மேலே வந்து நம்ம கவர் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மாடலே வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வச்சதுக்கப்புறம் மாறிடும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி மாடல் வந்து நீங்களும் தைச்சிருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடலை பார்த்துட்டு தைக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நீங்கள் நமக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸோ அல்லது வீடியோஸோ எடுத்து அனுப்புங்க. நம்ம Facebook பேஜ்லேயும் போட்டுவிடுங்க. அப்படி இல்லையா நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நம்ம ஸ்டூடெண்ட் வந்து சேனலில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாடலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உடனடியாக நீங்கள் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே புதுசு புதுசாக வந்து பிகினர்ஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள், மாடல் பழகக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு உடனே வந்து அந்த மாடல் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா மாடல் எல்லாமே தைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. நம்ம சேனலில் நம்ம கூட நம்மக்கிட்ட ட்ரைனிங் எடுத்த நண்பர்கள் வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். தப்பாயிருமோன்னு சொல்லி நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். தப்பாகிற மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் கூடி நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிருங்க. பயந்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முதல் எதிரி. நம்ம எந்த வேலை செய்கிறதா இருந்தாலுமே பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம விட்டு ஒழுத்திடணும், துரத்திடணும். முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்ம முயற்சியே பண்ணாமல் ஐயோ எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னீங்கன்னா எதையுமே நீங்கள் கற்றுக்க முடியாது. பயம் இருக்கும், இல்லாமலாம் இல்லை. பயத்தை ஓரமாக தூக்கி வச்சுட்டு உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் முன்னாடி வைங்க. முயற்சி பண்ணுங்கள். கடைசிக்கு ஒரு சின்ன லைனிங் கிளாத் எடுத்து வச்சும் கூடி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டும் கூடி ஒரு சாம்பிள் பார்த்துட்டும் கூடி நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். எனக்கு பயமாக இருக்குது, நான் தைச்சா மிஸ்டேக்காக தைச்சிருவேனே, ஐயோ நான் தைச்சா மிஸ்டேக் என்னத்தாக போகுது, எந்த மிஸ்டேக் ஆகாது, பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் ஒரிஜினல் பீஸில் எடுத்தோன்னே தைச்சா தான் உங்களுக்கு மிஸ்டேக் வந்தால் இது பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு சாம்பிள் வந்து ஒரு பீஸ் எடுத்து தைங்க, ஒரு வேஸ்ட் கிளாத்தில் வச்சு தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் கூடி நீங்கள் தைங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, மாடல் தைக்க முடியாது தைக்க முடியாதுன்னு சொல்லி வருஷ கணக்கில் மாடல் தைக்காமலே இருந்தீங்கன்னா எப்படி உங்களை நம்பி வர கஸ்டமர்கள் எல்லாமே மாடல் கேட்பாங்க. ஒரு ஐயா நான் பார்க்குறேன், கிட்டத்தட்ட 45 வருஷமாக தைக்கிறாராமா. மாடல் எனக்கு தைக்கவே தெரியாது தம்பி, கேட்பாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் அந்த ஐயாவுக்கு நம்ம சேனலை காட்டி, ஐயா எங்கள் சேனலை பாருங்கள், இதை பார்த்துட்டு நீங்களும் தைச்சி கொடுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஐயா வந்து லேஸ் ஒர்க் எல்லாமே சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தார். நம்ம சேனலை பார்த்து நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னாவே நமக்கு போதுமானது. நீங்களும் ஒரு நல்ல டெய்லராக இருக்கணும், ஒரு தையல் கலைஞராக இருக்கணும். நம்ம சேனலை பார்த்து உங்களுக்கும் குட்டியாக வந்து ஒரு சின்னதாக வருமானம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு சந்தோஷம் தானே. ஏனோ தானே நம்ம சேனல் பார்க்காம நம்ம சேனலில் பார்த்து நீங்கள் பயனடைஞ்ச நண்பராக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். மாடல் பாருங்களேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன சமோசால எல்லாமே நீங்கள் குட்டி குட்டியாக பாசி வந்து வச்சுக்கலாம், எம்மிங் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள். Thank you.